பஞ்சு அப்படியே நம்ம ஏற்றி விடாம இந்த பெட்டு தலைவாணி அதெல்லாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு அனுப்பி விடுவோமா?
ஏண்டி என்னத்த பேசிக்கிட்டு இருக்க? இதுவே இப்பதான் நமக்கு பிரிக்கிறது வைக்கிறது எப்படின்னு தெரியுது. இதுல தெரியாத ஒன்னெல்லாம் போய் செஞ்சுக்கிட்டு இருப்பியா?
ஏங்க மொத்தமாக வாங்கும்போது நமக்கு லாபம்னு ஒன்றும் இருக்க மாட்டேங்குது. அதுவே தலைவாணி உரம் மாதிரி வாங்கி நல்லா அதுக்குள்ளே வச்சு துணிச்சு விட்டு அப்படியே தச்சு விட்டு மேலே உரைய போட்டு விட்டோம்னா ஒரு தலைவாணியே 100 ரூபா 150 ரூபாய்க்கு விற்று போடலாங்க.
என்ன தெரிய சொல்ற? அதெல்லாம் சரியா வருமா? அப்புறம் நட்டமாயிட்டா என்ன பண்றது?
அதெல்லாம் நட்டமாக போகாதுங்க. எப்படி நட்டமாக போகும்? இலவ மஞ்சள் தலைவாணியெல்லாம் இங்கே கிடைக்க மாட்டேங்குது இப்பெல்லாம்.
எல்லாம் சரிதான், ஆனா அது சரியா வரணுமே. நம்ம செஞ்சு வச்சுவிட்டு வியாபாரம் பண்ணணும்ல. எங்க போய் வியாபாரம் பண்ணுவ? பருத்தினா அப்படியே மொத்தமா அதுல பிரிச்சு விட்டோமா, இது அதை அதில் தரம் பிரிச்சு ஏத்தி விட்டுருவோம். இது நமக்கு ரிஸ்க் தானே.
ஏங்க பெட்டு கடைங்களெல்லாம் போய் கேளுங்க, இந்த மாதிரி நாங்கள் விற்கிறோம், அதனால நீங்கள் வந்து பாருங்க வைங்கன்னு சொல்லுங்க.
சாம்பிள் கேட்பானடி.
அப்படின்னா ஒன்று மட்டும் நம்ம செஞ்சு தச்சு அதில் போட்டு பார்ப்போம், நல்லா வருதா என்னன்னு.
ஓ என்னமோ சொல்ற. எப்படி வரும்னு தெரியல. நமக்கு தெரிஞ்ச தொழிலை பண்ணணும், தெரியாத தொழிலை பண்ணிக்கிட்டு அகலக்கால் வச்சுட்டு பின்னாடி இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம நிக்க கூடாது. எனக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி தெரியும். இதை பண்ணுனா இவ்வளவு சம்பளம் கிடைக்கும், இதை பண்ணா இவ்வளவு சம்பளம். ஆனா அதுக்குள்ள போய் பார்த்தா தான் அதுல எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு தெரியும்.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
உன் ஆசைக்கு வேணா ஒரு 5-6 செஞ்சு கொடு, நான் கடைங்கள்ல கொண்டு போய் கேட்கறேன். அவனுங்க வாங்கினா பிரச்சனை இல்லை, வாங்காத பட்சத்துல நம்ம தான் தலையில துண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கணும்.
ஆரம்பத்துல இப்படி அபசகுடமா பேசுனீங்கன்னா எப்படி வரும்?
எம்மா, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன அதுடா?
இப்போ தலைவாணி எல்லார் வீட்லயும் இருக்குதா?
ஆமா.
அதுல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க? தலைக்கு வச்சு படுப்பாங்க.
எம்மா லூசாமா நீ? முதல்ல நான் சொல்றதே உனக்கு புரிய மாட்டேங்குது.
சரி சரி சொல்லு சொல்லு சொல்லு.
தலைவாணி ஏதோ ஒரு சிலர் பணக்காரவங்க வீட்ல, அப்புறம் நம்மள மாதிரி ஒரு சிலர் வீட்லனா தலைவாணி வச்சு பஞ்சு வச்சு படுப்பாங்க. ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வீட்ல இருக்க பழைய துணி எல்லாம் உள்ளுக்குள்ள திணிச்சு வச்சு தலைவாணியில வச்சு தச்சு அதுல படுப்பாங்களா?
ம் ஆமா.
நேத்து நீயுமே அப்பாவோட பழைய துணியெல்லாம் தலைவாணிக்குள்ள வச்சு தச்ச தெரியுமா?
ஆமா, தலைக்கு வச்சு படுத்தா நல்லா இருக்கும்னு.
அப்படி நிறைய பேர் இருக்கும்போது நீ அதே தலைவாணி வித்தினா எப்படி வியாபாரம் ஆகும்? அதுக்கு பதிலா டெடி பேர் இருக்கு பத்தியா, அந்த மாதிரி உள்ள வச்சு துணி தச்சு அந்த மாதிரி பொம்மை மாதிரி செஞ்சு வித்தா நல்ல வியாபாரம் ஆகும்ல.
அத்தி அத்தி, என் தங்க குட்டி என்ன அறிவா பேசுது. நான் படிக்க வச்சது வீடு போகல. ஐயோ ஐயோ ஐயோ, என் தங்கம்.
அம்மா எச்ச வைக்காதம்மா, இப்பதானே நானு மூஞ்செல்லாம் கழுவி பவுடர் போட்டேன்.
ஆத்தாடி, நான் அப்படியே முத்தம் கொடுத்தனு எச்சா அப்படியே குத்தி போடுவேன் பாத்துக்க. ஏங்க நம்ம பையன் சொன்ன ஐடியா பரவாயில்லைங்க. இந்த மாதிரி பொம்மை செஞ்சு வித்தா கூட நல்ல வியாபாரம் ஆகுங்க. கடைகள்ல எல்லாருமே பிள்ளைங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நானுமே நம்ம ஊர் பயல்கள்லாம் பார்த்திருக்கேன். பிள்ளைங்களுக்கு லவ் பண்ணும்போது இந்த மாதிரி பொம்மையெல்லாம் வாங்கி கொடுப்பானுங்க. நம்ம இதையே செஞ்சு வித்தோம்னா நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும்ல. சொன்ன காசுக்கு வாங்கிட்டு போவாங்க. 10 ரூபா 20 ரூபான்னு தலைவாணியே விலை குறைச்சு வாங்குவாங்க. ஆனா இந்த மாதிரி பொம்மை செஞ்சு கொடுத்தோம்னாலும் எவ்வளோ நாள் அந்த விலைக்கு வாங்கிக்குவாங்கங்க. பேசாட்டுக்கு அப்படியே பண்ணுவோங்க.
அதுவும் நல்ல ஐடியா தான். ஆனா அதுக்கு நமக்கு செய்ய தெரியணுமே.
ஏங்க கடைங்களுக்கு போய் அதை எப்படி செய்யறது என்ன ஏதுன்னு போய் கேட்டுட்டு வாங்க.
ஒரு ஆளை கூட்டிட்டு வாங்க கையோட, நம்ம கடையில வச்சு செய்ய வைப்போம். எப்படி என்னன்னு பார்த்து கத்துக்கிட்டு அந்த மாதிரி செய்வோம். நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமாமா.
மா என்னம்மா பேசிட்டு இருக்க?
ஏண்டா அவனும் சொல்றானே, நீ ஏன் செய்வோம் செய்வோம்னு சொல்லிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, காசு பேய் மாதிரி ஒரு நிமிஷம் பார்க்கும்போது அழகா இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்குள்ள விழுந்துட்டோம்னு வச்சுக்க, நம்மள மொத்தமா முழுங்கிடும். எதுவுமே அளவோட இருக்கணும். முதல்ல இந்த தொழிலை முயற்சி பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு அதை பண்றேன் இதை பண்றேன்னு இருக்கிறத விட்டுவிட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாம.
ஏம்மா நீ தான் சொன்ன அவன் பண்ற தொழில நீ பண்ணாதுன்னு, நாங்க பாட்டுக்கு வேற ஒண்ணு பண்றோம். இப்போ உனக்கு என்னம்மா பிரச்சனை?
எல்லாம் உன் நல்லதுக்காக தான் சொல்றேன். அதை இதன்னு பண்ணி கடைசியில ஒன்னும் இருந்ததும் போச்சுடா நொல்ல கண்ணான்ற கதையா உக்காந்துராம முதல்ல இருக்கிறத செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பார்த்து பண்ணுங்க. அதை தான் நான் சொல்றேன். ஆமா, இந்த வீட்டுல நான் மட்டும் சொல்லிடக்கூடாது. கேட்டா நான் படிக்காதவ, வீட்டுல இருந்து பாத்திரம் பண்டம் கழுவுறவளுக்கு இம்புட்டான்னு சொல்லுவாங்க.
சரி வா போவோம்.
ஏப்பாயி, நீ வாய வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டியா? அப்புறம் ஊசி போட்டுருவேன் பாத்துக்க.
ஏண்டா முளைச்சு 3 இலை விடல, நீ எல்லாம் ஐடியா கொடுக்குற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. உங்க சித்தப்பனை காலையில இருந்து வீட்டுல ஆளை காணோம், அவனை தேடி கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு இப்பத்தான் உங்களுக்கு பொம்மை செஞ்சு விற்கிறீங்க பொம்மை.
வாய்க்குலயே வக்கனையா பேசுறல்ல, நீ வேணும்னா சித்தப்பாவை போய் தேடு.
ஆத்தாடி ஆத்தா, இது அப்பன ஆத்தாலேயே முழுகிரும்பா. என்ன வாயப்பா.
ஏன் சித்தி, அப்ப நீங்க காலத்துக்கு இனிமே இங்கதான் இருக்க போறீங்களா?
மருமவளே, காலத்துக்கும் இல்லை, இனி வாழ்நாள் முழுக்க இங்கே தான் இருந்து ஆகணும். என்ன பண்ணுறது?
கம்முன்னு இருக்கா, அவளே மனசு நொந்து போயிருக்கா.
ஏமா புருஷங்காரன் பிடிச்சி அடிக்கிறானா, நீ எதுக்கு கம்முன்னு அடி வாங்கிட்டு வீட்டை விட்டு வரணும்? அடிக்கிற கையை பிடிச்சி முறுக்கி ஒரு குத்து குத்துனீன்னா அதுக்கப்புறம் உன் பக்கம் திரும்பி கூட படுக்க மாட்டான். நான்லாம் என் புருஷன் இப்படி கையை ஓங்கிறது என்ன, ஒரு வார்த்தை சூ அப்படின்னு சொன்னாலே போதும், ஒரு நிமிஷத்தில் அடி பொழந்து கட்டிடுவேன். நீ என்னமோ புருஷன் அடிச்சுட்டான் அடிச்சிட்டான்னு இப்படி ஓடி வந்தீங்கன்னா அவங்களுக்கு இதுவே இல்லை தொக்கா போயிடும்.
இல்லைங்க அண்ணி, அவர் என்னை ரொம்ப பண்றாரு. அதுவும் இல்லாம அடிச்சு அடிச்சு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாரு. அவங்க வீட்டில் உள்ளவங்க யாரும் எனக்காக பேசக்கூட மாட்டேங்கிறாங்க.
உங்கள் வாய் லட்சணத்துக்கு அப்புறம் அப்படித்தான் அமையும். ஆத்தடியாத்தா குடும்பமா அது? சப்பா எப்படி இப்படி இருக்காங்க? ம் நீ பேசாட்டுக்கு அவங்க மேலே ஒரு கேஸை போடு. முதல்ல உன் புருஷனையும் அவன் குடும்பத்தையும் தூக்கி உள்ளே போடு. போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வையி, சும்மா வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி சும்மா லாடம் கட்டி லங்கோடு லுங்கி ஆக்கிடுவாங்க.
இந்தா அவளுக்கு வாழ்றதுக்கு வழி சொல்றீங்களா, இல்லை காலம் முழுக்க அவள் வாழை வெட்டியே இங்கே வந்து உக்காந்துருக்கணுன்றதுக்கு வழி சொல்றீங்களா?
சரியா?
ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க?
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. ஏண்டி புருஷன் பொண்டாட்டினா எந்த வீட்டில் சண்டை இல்லாமல் இருக்குது? வீட்டுக்கு வீடு வாசப்படின்ற மாதிரி வீட்டுக்கு வீட்டுக்கு சண்டை இல்லாத வீடு எதுவும் கிடையாது, சரியா? ஏன் நானும் உங்கள் மாமாவை அடிச்சுக்காத சண்டையா, இல்லை அவரை என்னை அடித்து துரத்தாத சண்டையா? எத்தனை நாள் அங்கே வந்து உக்காந்துருப்பேன். என்னென்ன கை கொட்டி சிரிப்ப நீ? ஓஹோ ஓஹோ, இப்போ வந்துச்சா? அத்தை நமக்கு இல்லை நமக்கு இருக்குன்னு சொல்லி அடுத்தவனுக்கு இல்லை அடுத்தவனுக்கு இருக்குன்னு சொல்லி வயித்தெரிச்சல் படக்கூடாது. இப்போ தெரியுதா?
ஆயிரம் தான் சண்டை வம்புனாலும் உங்கள் மாமன் கூப்பிட்டா அடுத்த நொடி இந்த அடுத்த நிமிஷம் அங்கே இருக்க மாட்டேன், இங்கே வந்து நிற்பேன். அதுக்குன்னு நான் ஒன்ன மாதிரி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா நல்லா இருக்கும். இன்றைக்கி நான் இங்கே வந்து உக்காந்துருக்க முடியுமா? இல்லை ஒரு பிள்ளைய தான் இப்படி தூரம் வளர்த்துருக்க முடியுமா? இல்லை உங்கள் மாமனை தான் இப்படி பார்த்துருக்க முடியுமா? தொழில் ஆரம்பிச்சாச்சு, நம்ம கையிலையும் 10 காசு இருக்கணும், 4 பேர் முன்னாடி நல்லபடியாக வாழணும்னா நீ தான் அங்கே போய் பொழப்பு தானே நடத்தணும். அடிக்கிறான் உதைக்கிறான்னா அவனை இழுத்து பிடிச்சி போட்டு சாத்து சாத்தி போட்டு அந்த வீட்டில் இரு. நீ என்னடா என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறது? அப்படி எதுவும் உனக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா நீ வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்லிவிட்டு அங்கே போய் உக்காரு. அதை விட்டு போட்டு வாரா இப்போ தான் போய்
ஆமா, அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
ஏங்க முதல்ல கம்முன்னு இருங்க.
சாவுறேன்னு.
முதல்ல உமா என்ன முடிவு எடுக்கிறான்னு பாப்போம். ஏமா உமா, நீ என்னம்மா சொல்ற?
மாமா, அவரை நான் விரும்பி தான் கல்யாணம் பண்ணினேன். அந்த மனுஷனை என் வாழ்நாள் முழுக்க எல்லாம் நினச்சேன். தேவதை தேவதைன்னு சொன்ன வாயால் தேவாங்கன்னு சொல்ல வைக்கிற அளவுக்கு அந்த குடும்பம் பண்ணிருச்சு. இதுக்கப்புறமும் அவர் கூட போய் வாழணும்னு நான் நினைக்கல மாமா.
அதான் சரி, அதான் சரி.
காதலிக்கும் போது ஒரு மாதிரி இருந்தான், கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னொரு மாதிரி இருக்கான். இவனை நம்பி என் வாழ்க்கையே நான் போச்சு. உதவி குறைக்க பெற்றவங்களும் என்னை வெறுத்துட்டாங்க. கையில் 10 காசு இல்லாமல் நடு ரோட்டில் அனாதையாக நிற்கிறேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல.
கல்யாணம் முடிஞ்சா எல்லாம் மாறிடுவாங்களா? அப்ப நம்ம மாமாவும் மாறிடுவாரா? அத்தை, அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருப்பாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருப்பாங்களா? மாறிடுவாங்களா?
ஏறு தொட்டப்பக்கட்டை எடுத்துட்டு வந்தேன்னு வையி உரிச்சு விடுவேன். பாடத்தில் சந்தேகங்கள்னா அதுக்கு வலிக்கும், இதில் மட்டும் நல்லா காது கொடுத்து கேட்ப. போடி முதல்ல உள்ள.
இல்லம்மா.
போறியா இல்லை தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வரவா? போடி. எவரு சண்டை வமுனா ஒரு நாள் 2 நாள் தான், அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுவீங்க. சும்மா அங்கே இங்கேன்னு போய்கிட்டு இருக்காம வீட்டை பக்கம் பார்த்து கிளம்பு. இல்லைக்கா, நான் போக மாட்டேங்க்கா. அந்த மனுஷனே என்னைய தேடி வந்து கூப்பிட்டு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் தான் போவேன். அப்போ வாழை வெட்டிய காலம் முழுக்க கடை சொல்கிற கடமைக்கு சொல்லிட்டேன். ஒழுங்காக போய் இரு. இல்லையா எவளாவது ஒருத்தி வாழ்க்கைக்குள்ளே வந்து குண்டு விளையாண்டுற போகிற. ஏன்னா யார் இந்த காலத்தில் நம்ப முடியுது? பொண்டாட்டி இருக்கும்போதே ஏன்னா நமக்கு டிமிக்கி கொடுக்குறானுங்க, பொண்டாட்டி இல்லைன்னா என்னென்ன வேலை பார்ப்பானுங்க.
தம்பி, சந்தடி சாக்கில் ஒன்னதையா சொல்கிறான்.
நானும் பல வாட்டி சொல்லிட்டேன், லைலா எனக்கு தங்கச்சி மாதிரின்னு. இவ்வளவு சந்தேகப்பட்டு பேசணும்னா இவளுக்கு தூக்கம் வராது. ஒரு நாள் ஒரு நாள் இவ்வளவு அடிச்சு வீட்டை விட்டு துரத்தணும்.
அக்கா சொல்கிற மாதிரி அவருக்கு இது வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டாருன்னா ஐயோ என் வாழ்க்கையே போயிருமே. இருந்தாலும் மன்னிப்பு கேட்காம அந்த வீட்டுக்கு நான் போனேன்னா அப்புறம் என்னை மதிக்க மாட்டாங்களே. இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது? போலீஸ்க்கு போவோமா இல்லை வீட்டுக்கே போவோமா? ஒன்றுமே விளங்கலையே.
பச்சை மிளகாலாம் சாப்பிடக்கூடாது, வயிறெல்லாம் புண்ணா இருக்குன்னு சொன்னாங்கல்ல, இப்போ எதுக்கு அதை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க?
இல்லடி, ரொம்ப காரமே இல்ல, சப்புன்னு இருக்கு, சாப்பிட முடியல.
அதுக்குன்னு இதை சாப்பிட்டு அப்புறம் வம்பு கட்டி கழிக்கிறதுக்கா? என்கிட்டலாம் 10 காசு இல்லை செலவு பண்ணுறதுக்கு. இனிமேலாம் கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுவேன், பொழைச்சி வந்தாலும் சரி அப்படியே போனாலும் சரின்னு.
ஐயோ ஆண்டவனே, சாப்பிடல போதுமா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கிடக்க போகிறது என்னமோ நீங்கள் தான். அதனால் வாயை கட்டி வயிற்ற கட்டுங்க, அப்போ தான் ஏதாவது ஒரு நல்லதாவது நடக்கும். சும்மா கிடைக்கிறதெல்லாம் வாயில் அபுக்கு அபுக்குன்னு போட்டோம்னா அப்புறம் பொழப்பு இப்படித்தான் இருக்கும்.
பேசி பேசியே நம்மள சாவடிச்சிருவா போல இருக்கு. உமா உமா உமா
எவன்டாவன் நம்ம வீட்டில் வந்து உமா உமான்னு ஏலம் போடுறவன். நேற்று தான் அவளை அடித்து துரத்தணும், இன்னைக்கு அவன் வந்திருக்கான்னு தெரியலையே. இந்த வாரேன் இப்போ.
உமா, யாரு ராசமா? உமா இருக்காளா?
அவளை இங்கே வந்து கேட்டா
அவ இங்கதான் வரேன்னா.
இங்கே தான் வரேன்னு சொன்னாளா?
இல்ல இல்ல, அவ இங்கதான் வந்திருப்பா. அதான்.
வரேனா வந்திருப்பானா என்ன?
அது அது இல்ல,
உங்கள் வீட்டில் தானே இருப்பா, நீங்களாம் பெரிய பணக்கார குடும்பமாச்சே, இங்கே வந்து இருப்பானே எப்படி வந்து தேடுறீங்க? ஏன் என்ன விஷயம்?
அது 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 ஒன்றும் இல்ல. சரி நான் வரேன்.
என்ன விஷயம்னு கேட்டேன்.
அது ஒன்றும் இல்ல, அம்மா அப்பாவை பார்க்கணும்னா அதான் போயிட்டு வான்னேன்.
யாரு நாங்கெல்லாம் பழந்துன்னு கொட்டையை போட்டவங்க, எங்கள் காதில் வந்து நீ ஒன்றும் பூ சுத்த வேணாம் சரியா? ஒழுங்கா சொல்லு, என்ன பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லை, நேற்று சும்மா ஒரு பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கையை நீட்டிவிட்டேன். அதான் அம்மா வீட்டுக்கு வரேன்னா, அதான் சரி வந்தா அதான் கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
உன்னைய நம்பி தானே வந்தா? உன்னைய நம்பி தானே வந்தா? நம்பி வந்தவளை அடிச்சு இப்படி வீட்டை விட்டு துரத்துறியே, இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கா?
கேரு ராசமா, யார் இருந்தா இருந்தாலும் நம்மளோட மாப்பிள்ளை புள்ளைய கட்டியிருக்காரு, இப்படி எடுத்தவங்க ஊத்தோன்னு பேசாத.
கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க. உன்னைய நம்பி வந்தவளை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும். அதை விட்டுவிட்டு இங்கே வந்து அவளை தேடுனா நாங்கள் எங்கேருந்து கொண்டு வர்றது?
இருந்தா இருந்தான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, நான் பாட்டுக்கு போயிடுறேன். சும்மா இந்த மாதிரி பேசாதீங்க.
நாங்கள் பெத்த பிள்ளைய காணோம் நீங்கள் வந்து நீ சொல்லுவ, நாங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அப்படியே அமைதியாக சில கணக்காக நிற்போமா? இப்போ என் புள்ள எங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். எங்கே போனா?
அவ எங்கேயும் போகல, இங்கேதான் வரேன்னா.
அப்போ என் புள்ளைய ஏதோ நீ பண்ணிவிட்டு இங்கே வந்து நல்ல மாதிரி நாடகம் புடுறியோ? இத்தனை நாள் இந்த வீட்டு பக்கம் வந்ததில்லை, இப்போ என்ன புதுசாக உங்களுக்கு?
மாமா என்ன இவங்க இப்படி பேசுறாங்க?
உங்களெல்லாம் தங்கம் தங்கமாக தாங்கினதுக்கு அதை எனக்கு எல்லாம் வச்சு செஞ்சிட்டீங்களே, இன்னும் வேற என்னத்தை போய் நான் உங்ககிட்ட எல்லாம் பேசுறது?
சரி நான் வரேன்.
யாரு எங்கள் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகி இருந்துச்சு, ஒன்று கிடக்க ஒன்றையும் நாங்கள் சும்மா விட மாட்டோம்.
நான் என்ன பண்ணுனேன்?
என் புள்ள உன்னைய நம்பி தானே வந்தா, நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே தானே வந்தா, இப்போ என் பிள்ளைய காணன்ற, அதுக்கெல்லாம் சேர்த்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம்.
நீ யார்கிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா உன் பிள்ளை என் வீட்டுல இல்ல, அதனாலதான் தேடிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா எனக்கு என்ன தலையெழுத்தா உன் பிள்ளையெல்லாம் தேடணும்னு?
அப்படியா? சரி சரி சரி, என்ன பண்ணணுமோ நாங்கள் அதை பார்த்துக்குறோம்.
உனக்கு தைரியம் தான் நீ பண்ணு. ஐயோ அவ இங்கேயும் வரலையா? அப்ப எங்கதான் போய் தொலைஞ்சிருப்பான்னு தெரியலையே. ஐயோ இப்ப என்ன பண்றது ஒன்னும் புரியலையே ஆண்டவா.
ஏ உமா, ஏதோ சண்டையில தெரியாம கையை நீட்டிவிட்டேன்டி. அதுக்கோசரம் வீட்டை விட்டுவிட்டு கோச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு வந்துட்ட. உனக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் தாங்குவேனா? இல்ல ஒண்ணு கிடக்க ஒண்ணு எதுவும் பண்ணிக்கிட்டேன்னா நான் என்னடி பண்ணுவேன்? ஆனா நீ ஏதாவது பண்ணிக்கிட்டு ஏதாவது உனக்கு ஒண்ணு ஆயிப்போச்சுன்னு வச்சுக்க, நான் உசுரோட இருக்க மாட்டேன். உமா, எங்கடி இருக்க? வந்து உன்னை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். உமா, உமா. உங்க அம்மா இப்பயே இந்த மாதிரி பேசுது, இன்னும் அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போயிருச்சு அவ்வளவுதான், என்னை உள்ள வச்சு லாடம் கட்டிடுவாங்க. ஐயோ ஆண்டவனே, தேவையில்லாம இந்த வீட்டுல பொண்ணு எடுத்து பெரும் பிரச்சனையில நானே போய் மாட்டிக்குவேன் போல இருக்கே. கடைசியில முதல்ல வாயில வாட்டின மாதிரி ஆயிப்போச்சு.